ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி மகான் மகா பெரியவா பக்தர்களிடம் கூறுவது ஒன்னே ஒன்றுதான். பிரதோஷ நாட்களாக இருக்கட்டும், சிவனுக்குரிய நாட்களாக இருக்கட்டும், நம்ம சிவனை எந்த அளவுக்கு வழிபடுறோமோ அதே அளவுக்கு சிவனின் வாகனமா இருக்கக்கூடிய நந்தி, அந்த நந்தி தேவருக்கும் நம்மளுடைய பரிகாரத்தை நம்ம பண்ணணும், நம்முடைய பூஜைகளை நம்ம பண்ணணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். சிவனை மட்டும் நம்ம வழிபட்டு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அதனால எந்த விதமான பயனுமே இருக்காது அப்படின்னு காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறிக்கொண்டிருந்திருக்கிறார். அதனால நீங்களும் இந்த பிரதோஷ நாட்கள்ல தை மாதத்துல வருகின்ற நாளை ஜனவரி முப்பது, இந்த பிரதோஷம் தை மாதத்துல வரக்கூடிய பிரதோஷம், இந்த ஒரு நாள்ல நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல சிவபெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி தேவருக்கு நீங்க இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்க செய்து பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பிரதோஷம் நந்தி பகவான். பிரதோஷம் அந்த ஒரு நாள்ல நந்தி சிவபெருமானின் நம்பிக்கையான ஒரு வாகனம். பகவான் தன் அருளை நந்தியுடைய பகிர்கிறார். எனவே இந்த ஒரு நாள்ல நந்திக்கு அருள் சொல்வது முக்கியம். நம்ம நந்தியை நினைத்து சில மந்திரங்களையும் சில வழிபாடுகளையும் நம்ம பண்ணி வந்தோம் அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய தடைகள் முழுமையா நீங்கும். பணமோ மற்றும் வாழ்வோ நம்முடைய வாழ்க்கையில பெருக தொடங்கும். எதிர்மறை சக்திகள் குறையும். நந்திக்கு சொல்வது ஒன்னே ஒண்ணுதான். சிவபெருமான் நேரடி அருள் பெறு பெறுவதற்கான ஒரு வழி எப்படின்னா அது இந்த நந்தி தேவரின் மூலமாகத்தான். எனவே நந்தி தேவரை நீங்க மனதார நினைத்து வீட்டிலில் வைத்தோ கோவிலில் வைத்தோ இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நந்தி தேவருக்கு நீங்க கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த நந்தி தேவர், இந்த நந்தி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துவார். இது நீங்க எப்ப சொல்லணும் அப்படின்னா பிரத பிரதோஷம் அந்த ஒரு ஆரம்பம் காலையிலோ மாலையிலோ, காலையில கூட நீங்க இந்த நந்தியை நினைத்து கூறலாம். ஆனா நீங்க காலையில கூறுவதை விட பிரதோஷ நேரத்துல பிரதோஷத்துக்கு சிவபெருமானுடைய கோவிலுக்கு செல்வீங்க அல்லவா, அப்பொழுது சிவபெருமானுக்கு வழிபாடுகளும் அபிஷேகங்களும் நடந்து கொண்டிருக்கும். அப்பொழுது நந்தி தேவருக்கு, நந்தி பகவானுக்கு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறலாம். அப்படி கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடந்து நடக்கும். நந்தியை பார்க்கும்போது அல்லது நந்தியோட சிற்பமோ லிங்கமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஐந்து அல்லது பத்து நிமிடம் நீங்க மனதுல சொல்லணும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா நந்தி பகவானை மனதார நினைக்கணும். மனசுல எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது. மனதை அமைதியை வைத்துக் கொள்ளணும். வைத்துக்கொண்டு மனதுல நந்தியை நினைவுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்து மனம் அமைதியா இருக்க வைத்து உங்களுடைய கைகளை சேர்த்து வணங்கணும். கைகளை சேர்த்து வணங்கி கொண்டு மூச்சை முதல்ல மெதுவாக சுவாசித்து சுவாசித்து நீங்க மெது மெதுவாக இழுத்து விடணும். இழுத்து விட்டு அதற்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். அதே போல இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் உங்களுடைய மனதிற்குள் இருக்கக்கூடாது. இந்த ஒரு மந்திரத்தை கூறுனா நமக்கு நன்மைகள் நடந்து விடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேக புத்தி உங்களுடைய மனதிற்குள் இருந்தா அதை உடனே அகற்றி விடுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறவே கூடாது.
கோபத்துடன் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறினோம் அப்படின்னா அதனால எந்த விதமான பயனுமே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படாது. பலனை மட்டும் நீங்க எதிர்பார்த்து சொல்லக்கூடாது. சிவபெருமானை நீங்க மனதார நினைத்து சிவபெருமானின் அருள் கிடைத்தா போதும், நமக்கு நன்மைகள் கூட நடக்க வேண்டாம், சிவபெருமான் அருளானது நமக்கு கிடைத்தா போதும், நந்தி தேவரின் அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க வழிபடணும். இந்த ஒரு ப இந்த ஒரு செயலை அவசர அவசரமா நீங்க சொல்லாம அமைதியா மனதை சுத்தமாக வைத்துக்கொண்டு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நந்திக்கு சொல்லப்படக்கூடிய அந்த உண்மை, அந்த நம்பிக்கையுடன் நீங்க சொல்வதே நம் அந்த நந்தியோட சக்தியா இருக்கும். நந்தியை பொறுத்தளவுக்கு உண்மையாக இருக்கணும். உண்மையா இருந்து மனசளவுல நீங்க அமைதியாகவும் சுத்தமாகவும் இருந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறுனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா இந்த நந்தி தேவர் சிவபெருமானி சிவபெருமானின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நந்தி தேவரின் நந்தி பகவானின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருந்தா மட்டும்தான் சிவபெருமானின் அருளை உங்களால பெற முடியும். எனவே மறக்காம நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை மறக்காம கூறுங்க. இதுதான் இந்த நந்தி பகவானின் மந்திரம். இதை நீங்க கிரீன் சாட்டோ இல்லைன்னா பேப்பரிலோ எழுதி வைத்து கூறி வாருங்கள். ஓம் நம சங்கராய நம, ஓம் நந்தி வாக்னாய நம. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை நீங்க கூறிட்டு என் வீட்டிற்கு என் குடும்பத்திற்கு நீ உங்கள் அருளை தருவாயாக, என் துன்பங்களை நீக்குவாயாக, என் வாழ்க்கையை வளமுடன் ஆழமாக மாற்றுவாயாக, ஓம் நம சிவாய அப்படின்னு இதை கூறிட்டு அந்த முடிவுல நம்ம ஓம் நம சிவாய அப்படிங்கிறத சொல்லணும். அப்படி சொல்லி விட்டுட்டு அதற்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க திரும்ப திரும்ப ஒரு பதினோரு முறைகளோ ஒன்பது முறைகளோ நீங்க நந்தி தேவரை நினைத்து பொறுமையா மெதுவா நந்தி தேவரை உங்களுடைய மனதிற்குள் வர வைத்து நீங்க கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க ஜெபிக்கும் போது செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களானது இருக்கு. கைகள்ல நெய் அல்லது துளசி இலைகளை வைத்துக்கொண்டு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறுனீங்க அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தின் சக்தியானது அதிகமா இருக்கும். அது துளசி இலைகளாக இருக்கட்டும், வில்வ இலைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா நெய், அது நெய் டப்பாவோ இல்லைன்னா சிறிதளவுக்கு நெய்யை கூட உங்களுடைய கைகளில் நீங்க தடவிக்கோங்க. தடவிக்கொண்டு அதற்கப்புறமா உங்களுடைய கைகளை இரண்டையுமே கை கூப்பி கொண்டு இந்த நந்தி தெய்வத்தை பார்த்து நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். மனதுல நந்தி மீது முழு நம்பிக்கையுடன் நீங்க இருக்கணும். நந்தி மீது நம்பிக்கையை வைத்து இந்த ஒரு ம இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறி முடித்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு மந்திரம் முடிந்ததும் நந்தியோட சிற்பமோ இல்லைன்னா லிங்கத்திற்கு முன்பாகவோ நீங்க சிறிய ஒரு தீபத்தை ஏற்றணும். ஏன்னா தீபத்தை ஏற்றி விட்டு கூட நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். ஆனா அமர்ந்து கொண்டு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். அமர்ந்து கொண்டு கூறுனீங்க அப்படின்னா இதனுடைய பலனானது நீங்க பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இப்படி நீங்க கூறி விடுங்க. இப்படி நீங்க கூறி விட்டுட்டீங்க அப்படின்னா இதனுடைய பலன்கள் என்னவாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய தொழில்ல ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இது தொழில் மட்டுமல்ல, வேலை செய்பவர்களுக்கும் உங்களுடைய கடின உழைப்பை பார்த்து நிச்சயமா ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். தொழில்ல இத்தனை நாட்கள் வரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். அதற்கு நீங்க இந்த நந்தி தேவரின் இந்த மந்திரத்தை மட்டும் கூறணும். இதை நீங்க குறைந்தபட்சம் ஒன்பது முறைகள் கூறினாலே போதும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும்.
எதிர்மறை சக்திகளும் அது மட்டும் இல்லாம வழிநடை தடைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிவிடும். மன அமைதியும் மற்றும் ஆன்மீக சக்தியும் பெருகக்கூடிய ஒரு மந்திரமாக இது நிச்சயமாக இருக்கும். எனவே பித்ரு தோஷம் இருக்கு அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அந்த ஒரு மந்திரத்தை கூறி முடித்ததுக்கு அப்புறமா இதை நீங்க மூணு முறை உங்களுடைய மனதிற்குள் சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய, நந்தியின் அருளால் என் வாழ்க்கை வளமுடன் மாற்றம் அடையட்டும் அப்படின்னு இதை நீங்க மூணு முறை உங்களுடைய மனதிற்குள் சொல்லி பாருங்க. நிச்சயமா நந்தி தேவரின் அருளானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா சிவன் படத்தின் முன்பு நீங்க தீபத்தை ஏற்றி அதனால் சக்தி நிலைத்திருக்கும். தீபத்தை ஏற்றி பாருங்க. இதனால பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில சக்தியானது நிலைத்திருக்கும். எனவே இதை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். முழுக்க முழுக்க இதை நீங்க கோபத்துடன் ஒருபோதும் சொல்லவே கூடாது. பலன் மட்டும் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தும் சொல்லக்கூடாது. அவசர அவசரமா சொல்லாம அமைதியா மனதை சுத்தமாக வைத்துக் கொண்டு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமா நந்தி தேவரின் அருளானது உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த வருகின்ற நாளை ஜனவரி முப்பது இந்த ஒரு நாள்ல தை மாத பிரதோஷம், இந்த ஒரு நாள்ல சிவபெருமானின் நந்திக்கு சொல்ல வேண்டிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இதை நீங்க நீங்க மட்டும் சொல்லி வாழ்க்கையில பயன்பெறாம உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். இப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது நம்முடைய குடும்ப தடைகள், பண வரவு, தொழில முன்னேற்றம், மன அமைதி மற்றும் எதிர்மறை சக்திகள் அனைத்துமே நம்மளை விட்டு நிச்சயமா நீங்கிவிடும். இந்த ஒரு மந்திரத்தை எப்படி சொல்லணும், எத்தனை முறைகள் ஜெபிக்கணும், எந்த நேரம் சொல்லணும், மனநிலை மற்றும் கர்ம பலன், இது அனைத்துமே இந்த ஒரு வீடியோவில் முழுக்க முழுக்க நான் கூறியிருக்கிறேன். இதனை பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியும். நன்றி, வணக்கம். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம்.